அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி டு தூத்துக்குடி பைபாஸில் தெய்வ செயல்புரம் அதுக்கு அருகாமையில் எல்லை நாயக்கம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் முந்நூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம் ஒரு ஒன்றஞ்சுக்கான வாட்டர் டெலிவரி மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல ஒரு சின்னதான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் அவன் ஆரம்பிக்க போகிறாங்க அதாவது ஒரு ஐம்பது சென்ட்டுக்கான விவசாய லேண்டு தான் பக்கத்தில் இன்னொரு ஒரு ஐம்பது சென்ட்டு லேண்டும் இருக்குது ஸோ ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலத்துக்கு இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தேவை ஸோ சின்ன சின்ன மரக்கன்றுகள் போடணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம் ஒரு ஒன்றுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி முந்நூறு அடி ஆழத்துலேருந்து மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை தூத்துக்குடி மாவட்டத்தில் தெய்வ செயல்புரம் அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம் வழக்கம் போல் விவசாய இடத்துல ஏழடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனல் மோன் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் த்ரீ வாட்டுக்கான சோலார் பனல் மௌண்ட் பண்ணி இந்த த்ரீ ஹெச்பி ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த விவசாய லேண்டு வந்து வேலி அமைச்சு ஃபார்ம் ஹவுஸ் தேவைக்காக தயார் நிலையில் இருக்குது ரோட்டடியாக தான் அந்த சைட் அமைஞ்சிருக்கு இங்கே ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது தான் வாடிகளோட விருப்பம் வீட்டுக்கு பின்புறத்தில் இருக்கிற அந்த ஐம்பது சென்ட் லேண்டு இந்த லேண்டு முழுசுமே பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் சாகுபடி பண்ணணும் மரக்கன்றுகள் வைக்கணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு இந்த இடத்துல மிஸ்டர் மாரியப்பன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான மூன்று கட்ச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தூத்துக்குடி மாவட்டத்தில் தெய்வ செயல்புரம் அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி நம்ம தெய்வச் செயல்புரம் அருகாமையில் ஏற்கனவே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ப்ராஜெக்ட் இன்ஸ்டாலேஷன்லாம் இவங்க போய் பார்த்துருக்காங்க அதுபோக போக எங்களோட யூடியூப் சேனலில் ரெகுலராக இவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க கஸ்டமருக்கு திருப்திகரமாக ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஏ டு செட் கம்ப்ளீட் செட்டப் நம்ம ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல எங்களோட ஃபினிஷிங்காக ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ண தருணம் இது ஒரு நாலு மணி இருக்கும் ஃபுல் செட்டப் நம்ம இந்த இடத்துல இன்ஸ்டலேஷன் வந்து காலையில் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் நாலு மணிக்கில் இந்த இடத்துல ஏ டு செட் ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு ஒன்றான ஃப்ளோர் நல்ல அவுட் புட் கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் இது போல ஒரு தரமான நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க என் பேர் மாறி ஒரு ஐம்பது இருக்கு